Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே வந்து வருத்தத்தில் வந்து இருக்காங்க நம்மளுடைய காவேரி வந்து வெண்ணிலாவை நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. ஆனால் இப்போ வெண்ணிலாவோட ஃபோட்டோக்கள் என்ன பண்ணுறது, நம்ம வெண்ணிலா எங்கே இருக்கான்னு நம்ம எப்படி தேடி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு காவேரி ஒரு பக்கம் பயங்கர தீவிரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே நம்ம காவேரிக்கு ஸ்ட்ரைக் ஆகுது. ஏன்னா நம்மளுடைய விஜய் வந்து வெண்ணிலான்ற ஒரு ஃபோல்டரில் வந்து ஃபோட்டோ இருக்கிறத நம்ம காவேரி வந்து ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இப்போ அதோட ஃபோட்டோ இருக்கும், கண்டிப்பாக அப்படி ஃபோட்டோ இருந்தால் அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. நேராக விஜய் கிட்ட போகிறாங்க. விஜய் கிட்ட போயிட்டு ஃபோன் எதுக்காக கேட்டால் நான் என்ன பதில் சொல்ல போகிறேன், அவர்கிட்ட சொல்ல முடியாது, அதை சொன்னால் என்னால் வந்து அதை தாங்கிக்க முடியாது, எனக்காக அவர் எவ்வளவோ விஷயம் செஞ்சுருக்கும் போது நான் வந்து அவருக்காக ஏதாவது சின்னதாக ஒரு விஷயமாக தான் செய்யணும்னு நினைக்கிறேன்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்படுறாங்க காவேரி. உடனே நம்ம விஜய் வந்து என்னாச்சு காவேரி, என்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வந்துட்டு நீ பாட்டுக்கு தயங்கிட்டு நின்றுட்டு இருக்க, என்ன விஷயம் சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே காவேரி இல்லை உங்களுடைய மொபைல் எனக்கு வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. எதுக்காகன்னு விஜய் ஒரு வார்த்தை கூட கேட்காம இதை வந்து என்கிட்ட நீ பெர்மிஷன் கேட்கணும், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் காவேரி, இந்த எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு மொபைலை கொடுக்குறாங்க. உடனே காவேரி இவருக்கு தெரியாமல் அந்த ஃபோட்டோவை பார்க்கறது ரொம்ப தப்புன்னு இன்னும் இப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க காவேரி. அதோடு இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.